அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aslam wire bags. இந்த வீடியோவில் நம்ம வந்து இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம வந்து டிஸ்பேட்ச் பண்ண வயர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்மக்கிட்ட வந்து பல்காக ஆர்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க, அதுக்கான வீடியோ தான் பார்க்குறோம். இந்த வயர்ஸ் வந்து எல்லாமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. மெட்டாலிக்கில் எடுத்தாலும் சரி, கிளாஸில் எடுத்தாலும் சரி, ஜிக்னாவில் எடுத்தாலும் சரி, எது வேணாலும் கேட்டாலும் எந்த கலர்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை கேட்டு தான் நாங்கள் வந்து அனுப்புவோம். இது வரைக்கும் நிறைய customers வந்து நம்மக்கிட்ட வாங்கி சாட்டிஸ்ஃபைடு தான் ஆகியிருக்காங்க. வாங்கி நிறையாவும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. 1 மந்த்லேயே 2 or 3 times கூட வந்து நம்மக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. நம்மக்கிட்ட கொரியர் சார்ஜும் கம்மியாக இருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கிறனால அவங்க ஈஸியாக அஃபோர்டபுளாக வந்து வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வந்து குயிக்காக ரெஸ்பான்ஸும் பண்ணிடுவோம். அதே மாதிரி எல்லாருமே வந்து ரேட் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. கமெண்ட்ஸில் கேட்காதீங்க, நீங்கள் வந்து தனியாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஏன் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம கொடுக்குறனால நமக்குள்ளே தான் இருக்கும். இதே இது நம்ம வந்து கமெண்ட்டில் நம்ம வந்து கமெண்ட் பண்ணும்போது மற்ற யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகுறாங்க. ஏன்னா அவங்க ஒரு மாதிரி ரேட் வச்சுருப்பாங்க, நம்ம ஒரு மாதிரி ரேட் வச்சுருப்போம். ஸோ அவங்கெல்லாம் அஃபெக்ட் ஆகுறனால தான் நம்ம வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து கேட்க சொல்கிறோம். தப்பாக நினச்சிக்காதீங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். இது வந்து ராஜி கருப்பு சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணாங்க. அவங்க வந்து ஒரு வருஷமாகவே நம்மக்கிட்ட தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், இவ்வளோ இது பல்காக நம்மக்கிட்ட எடுக்கிறாங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம குவாலிட்டியாக கொடுக்குறோம், அதே மாதிரி எந்த அளவுக்கு வந்து நம்ம நம்பக தகுந்த மாதிரி வந்து எல்லாமே டிஸ்பேட்ச் பண்ணுறோன்னு பாருங்கள். அவங்க கேட்ட வயர்ஸும் அவங்க கேட்ட கலர் எல்லாமே வந்து கரெக்டாக கொடுத்துட்டோம். அதே மாதிரி பீட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பட்டன்ஸு, குமிழ், இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன மாடல், அதாவது கிராஃப்ட் ஐட்டம்ஸில் நீங்கள் என்ன மாதிரியான மாடல் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து அனுப்பிவிடுவோம். கரெக்டான டயத்தில் அனுப்பிவிடுவோம். ஆல் ஓவர் இந்தியா வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கரெக்டாக இந்தியா போஸ்ட்டில் வந்து அனுப்பிவிட்ருவோம். சப்போஸ் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா எஸ்டி கொரியர்லேயோ இல்லை உங்களுக்கு விருப்பமான கொரியரில் வந்து நாங்கள் வந்து அனுப்பி விடுவோம். இதெல்லாம் மெட்டாலிக் ஒயர்ஸு. இந்த மாதிரி கலர்ஸ் வந்து எங்கேயுமே யார்ட்டையுமே கிடைக்காது. பாருங்கள், இப்போ ஒரு கலர் வந்து க்ரீனுன்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. பேரட் க்ரீன் இருக்குது, ஆர்மி க்ரீன் இருக்குது, டார்க் க்ரீன் இருக்குது, ஆப்பிள் க்ரீன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது சாஃப்ரானு, இது ப்ரீமியம் ஒயரு. ப்ரீமியம் ஒயர்னாலே நம்மளுக்கு வந்து ஷைனிங்காகவும் இருக்கும், Normal wire மாதிரியும் இருக்கும். ஸோ நல்ல குவாலிட்டியாக இருக்கும் நம்மக்கிட்ட. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்மக்கிட்ட வந்து வீடியோஸும் அவைலபிளாக இருக்குது. அதாவது கூட பின்னுற வீடியோஸும் நம்ம வந்து பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கோம். அதே மாதிரி என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறோம் அப்படின்றதையும் நம்ம போட்டிருக்கோம். கூடைக்கான மெட்டீரியல்ஸும் சேல்ஸ் பண்ணுறதையும் நம்ம போட்டிருக்கோம். லாஸ்ட்டு 3 இயர்ஸாக வந்து நம்ம வந்து இந்த பிஸ்னஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க. பாருங்கள், ஒரு ஒரு கலர்லையும் நீங்கள் எத்தனை வயர்ஸ் கேட்டாலும் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரியே நாங்கள் அனுப்பிடுவோம், டிஸ்பேச்சும் பண்ணிடுவோம். இப்போ சப்போஸ் அந்த கலர் இல்லை அப்படின்னா பட்சத்தில் நாங்கள் உங்ககிட்ட கேட்டு தான் அதுக்கேற்ற முடிவு. நாங்களாம் ஏதாவது ஒரு வயர் வந்து போட்டு விட மாட்டோம். உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த வயர்ஸை வந்து ஆப்ஷனலாக சூஸ் பண்ணி அதுதான் வந்து அனுப்புவோம். ஸோ அப்போ தான் கஸ்டமரும் நீங்களும் சாட்டிஸ்ஃபைட் ஆவீங்க. பாருங்கள், ஒரு 7 வயராக இருந்தாலும் சரி, ஒரு 4 வயராக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பெர்ஃபெக்டாக அனுப்பிடுவோம். அது வந்து நீங்கள் எப்படி வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இப்போ ப்ரீமியம்மு, அதுக்கப்புறம் வந்து கிளாஸு, இது எல்லாமே கலந்து கலந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் விருப்பம்தான். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் நமக்கு வந்து முக்கியம். இது வந்து சௌமியா சிஸ்டர், அவங்க வந்து இப்போ தான் ரீசெண்டாக தான் நம்மக்கிட்ட வந்து வயர் வாங்கினாங்க. ஒன் டைம் தான் வயர் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பீட்ஸ் வந்து நான் வந்து பேக் பின்னுறதுக்கு வேணும் அப்படி சொல்லி இதுவும் நம்மக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டாங்க. இது பட்டனும் நம்ம வந்து ஒரு பாக்ஸாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சிங்கிள் பீஸாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுவும் ஒரு சிஸ்டர், அதாவது நம்மக்கிட்ட வந்து நியூவாக வந்து நிறைய customers வராங்க. இங்கே தமிழ்நாட்டில் மட்டுமே இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பெங்களூரு, ஹைதராபாத், பூனே அந்த மாதிரி நிறையா வந்து அதர் ஸ்டேட்டில் இருந்து நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கிறாங்க. பாருங்கள், ஏன்னா அங்கெல்லாம் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஜிகுனா வயர்லாம் நம்மக்கிட்ட வந்து சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த வீடியோஸில் வந்து உங்களுக்கு Jiguna wire வந்து சேல்ஸ் பண்ணுனதை தான் போட போகிறேன். பாருங்கள், இப்படி தான் நம்ம வந்து பார்சலை வந்து நம்ம கரெக்டாக அனுப்பிடுவோம். நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம என்னென்ன வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். லைக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து பக்கத்துலேயே இருக்கீங்க, பல்காக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் கம்மியாக ஆகுற பட்சத்தில் உங்களுக்கு நம்ம லாரி செட்டில் வந்து போட்டு விட்ருவோம். நீங்கள் எந்த சர்வீஸ் சொல்கிறீங்களோ அந்த சர்வீஸ்லேயே நம்ம வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கும் இதே மாதிரி வயர்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you friends.